சட்ட முன்வரைவுகளுக்கு ஒப்புதல் வழங்காதது தொடர்பான வழக்குகளை உச்சநீதிமன்ற அரசியல் சாசன அமர்வுக்கு மாற்றி விசாரிக்கலாம் என்று தமிழக ஆளுநர் தரப்பில் எழுத்துப்பூர்வ வாதம் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. தமிழக அரசுக்கும் மாநில ஆளுநர் ஆர் என் ரவிக்கும் தொடர்ந்து அனைத்து விவகாரத்திலும் மோதல் போக்கு நீடித்து வருகிறது. இந்த நிலையில் சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட சட்ட முன்வரைவுகளுக்கு ஒப்புதல் வழங்காத விவகாரம் மற்றும் துணைவேந்தர் நியமனம் ஆகியவை தொடர்பான விவகாரத்தில் ஆளுநர் ஆர் என் ரவிக்கு எதிராக தமிழ்நாடு அரசு தொடர்ந்த மூன்று வழக்குகளை விசாரித்த உச்சநீதிமன்றம் அனைத்து தரப்பு வாதங்களையும் பதிவு செய்து கொண்டு தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்துள்ளது. வழக்கு விசாரணையின் போது தமிழ்நாடு ஆளுநருக்கு எதிராக பனிரண்டு கேள்விகளை எழுப்பிய உச்சநீதிமன்றம் இந்த வழக்கில் அனைத்து தரப்பும் எழுத்துப்பூர்வ வாதங்களை தாக்கல் செய்ய வேண்டும் என்று ஆணையிட்டிருந்தது. இந்நிலையில் ஆளுநர் ஆர் என் ரவி தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் எழுத்துப்பூர்வ பதில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அதில் இந்திய அரசியல் சாசனத்தின் கீழ் ஆளுநருக்கு என்று தனிப்பட்ட அதிகாரம் உண்டு என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அரசியல் சாசன பிரிவு இருநூறின் அடிப்படையில் சட்டப்பேரவை நடவடிக்கையின்படி ஆளுநர் செயல்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு சட்ட முன்வரைவு மீது ஒப்புதல் நிறுத்தி வைக்கப்பட்டால் அந்த சட்ட முன்வரைவு செயலிழந்து விட்டது என்றுதான் அர்த்தம். அதற்கு தனிப்பட்ட முறையில் விளக்கம் அளிக்க தேவையில்லை. அதேபோன்று காலாவதியான சட்ட முன்வரைவை சட்டப்பேரவையில் நிறைவேற்றி மீண்டும் ஆளுநருக்கு அனுப்பி வைத்தால் அதற்கு மீண்டும் ஆளுநர் ஒப்புதல் அளிக்க வேண்டிய கட்டாயம் இல்லை. இருப்பினும் அதனை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்கலாம். அதற்கான அரசியல் சாசன அதிகாரம் ஆளுநருக்கு உண்டு. மேலும் நிறைவேற்றப்பட்ட சட்ட முன்வரைவில் சில விஷயங்கள் சரியாக இல்லை, முரண்பாடு உள்ளது என்று ஆளுநர் நினைத்த காரணத்தால் தான் அவர் பல்கலைக்கழக துணைவேந்தர் நியமனத்தில் எந்தவித முடிவையும் எடுக்கவில்லை என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தேவைப்பட்டால் ஆளுநருக்கு எதிரான இந்த வழக்குகளை உச்சநீதிமன்றம் அரசியல் சாசன அமர்வுக்கு மாற்றம் செய்து விசாரிக்கலாம். அதற்கு எங்களுக்கு எந்தவித ஆட்சேபனையும் கிடையாது என்று ஆளுநரின் எழுத்துப்பூர்வ வாதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.